Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி மூணாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்திருந்த ஊமையானவன் ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. இல்லை கவனிங்க, அவர்கள் புறப்பட்டு போகையில், யாரு? இயேசு புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்திருந்த ஊமையானவன் ஒரு மனுஷனை, அவன் பேச முடியாமல் ஊமையாயிருந்தான், பிசாசினால் கட்டப்பட்டு அந்த மனுஷனை அவனிடத்திலே கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. அப்ப பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலில் இப்படிப்பட்ட ஒரு காலும் காணப்படவில்லை என்றார்கள். அல்லேலூயா. அப்ப அந்த பிசாசு பிடித்திருந்த மனுஷனை இயேசு கண்டு அந்த பிசாசுகளை துரத்தி விட்டு பேசும்போது அவன் என்ன பண்ணுகிறான்னா பேசினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஊமையன் பேசினான். அல்லேலூயா. அப்ப அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, பிசாசினாலே கட்டப்பட்டு பேச முடியாதபடி அந்த பிசாசு அவனுடைய வாயை கட்டி போட்டு கொண்டு இருக்கிறது இருந்திருக்கு. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் அந்த அவனை அந்த பிசாசை துரத்தி விட்ட பின்பு பேசினானா. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆச்சரியமுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் ஆச்சரியமாய் எல்லாவற்றையும் நடத்துகிற தேவன். அல்லேலூயா. வாங்க, இஸ்ரவேலில் இப்படிப்பட்ட ஒரு காலம் காணப்படவில்லை என்றார்களாம். அல்லேலூயா. இப்படிப்பட்ட வல்லமை காணப்படவில்லை என்று ஆச்சரியப்பட்டார்களாம். அப்ப இந்த வசனத்தை பார்த்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையின் பிரகாரம் நாம் நடக்கும் பொழுது, வார்த்தையை கொண்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஊமையனையே பேச வைத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில என்ன குறைபட்டிருக்கிறது என்ன என்பதை உங்களுக்கு தெரியும். தேவனிடத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய குறைகளை எல்லாம் நிறைவாக்குற தேவனாயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தில் எந்த காரியத்தை குறித்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, தேவ வேத வசனத்தை கொண்டு கேளுங்கள். இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. அந்த ஊமையனையே பேச வைத்த தேவன், அந்த வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. இன்றும் வல்லமை மாறாமல் இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய வல்லமை இன்னும் மாறவில்லை.
அல்லேலூயா. அற்புதங்களின் தேவன் ஆச்சரியமாய் அவர் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். வேத வசனத்தினுடைய இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆற்றி தேற்றுவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிற ஐயா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரத்துக்களை ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.